இலங்கை தமிழரசு கட்சியால் எதிர்வரும் திங்கட்கிழமை, அதாவது 18ஆம் தேதி அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள கர்த்தாலுக்கு ஆதரவு வழங்க முடியாதென காத்தான்குடி வர்த்தக சங்கம் அறிவிச்சிருக்குது. குறித்த சங்கம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்குது. அந்த அறிக்கையில் மேலும் சொன்னது என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இராணுவத்தினர் தாக்குதலால் உயிரிழந்த இளைஞனுக்கு நீதி கோரி வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் கடந்த 15ஆம் தேதி கர்த்தால் ஒன்றை மேற்கொள்வதற்கு இலங்கை தமிழரசு கட்சியின் செயலாளர் MA சுதந்திரனால அழைப்பு விடுக்கப்பட்டிருந்துச்சு. பின்னர் மடுமாதா தேவாலய திருவிழா காரணமாக குறித்த திகதி மாற்றப்பட்டு 18ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்குது. இளைஞன் தாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் 3 இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டிருக்கிறனர். அத்தோட தற்போதைய அரசாங்கம் துரிதமாக விசாரணைகளை ஆரம்பிச்சிருக்குது. இந்த நிலையில ஏன் கர்த்தால் என்ற கேள்வி எழுப்பப்பட்டிருக்குது. தமிழரசு கட்சியில உள்ள ஒரு சாராருக்கும் பல தமிழ் அமைப்புகளுக்கும் இந்த கர்த்தால் தொடர்பாக ஒத்த கருத்து காணப்படவில்லை. அவர்கள் ஒற்றுமை இல்லாத போது ஸ்ரீலங்கா முஸ்லீம் அரசியல்வாதிகள் இதற்கு ஆதரவு வழங்கக்கூடாது, மௌனமாக இருப்பதே முஸ்லீம் சமூகத்துக்கு நல்லது என தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த விவரங்களை எல்லாம் அலசி ஆராய்ஞ்சி காத்தான்குடி, ஏறாவூர், ஓட்டமாவடி பகுதிகளில் உள்ள எவரும் கர்த்தாலுக்கு ஆதரவு வழங்க இல்லை, பணம் போன்று கடைகள் திறக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்குது. இது போன்ற உண்மை தகவல்கள் அறிஞ்சு கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நன்றி.